வராரா?
அங்கிருந்தா வரும் கேரளாவில்.
சரி, இப்போ என்ன செய்யணும் உங்களுக்குள்ள?
பயங்கர பிரச்சனையாக இருக்குது. எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு.
வேறு யார்ட்டையோ பழகுவதாக உன் மனசுக்கு தெரிஞ்சுதா?
இல்லை இல்லை.
தெரியல. சரி, கால் வந்துட்டு வா. உங்களுக்கு எந்த ஊருக்கா?
அம்மா ஊர், பொண்ணோட அம்மா குருமாப்பேட்டை
அம்மா அம்மா போயிட்டு.
திருப்பூர்.
அது என்னங்க அப்படி ஒரு விஷயம் இருக்கா? என்ன கருப்பராயன் சுவாமி எங்கே இருக்கிறார்?
அங்கே பக்கத்தாலே இருக்கு.
உட்காருங்க. சரி, உன் புருஷனுடைய மனதை போய் பார்த்தேன். தேவையில்லாமல் அடங்காத்தனமாக அலைதான். நீ சொன்னால் அவன் கேட்க மாட்டான். அவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் இப்போ குடும்ப நிலைகள்லாம் மாறி பணங்கள்லாம் நஷ்டப்பட்டு கடன்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறான். அதனால் அங்கிருந்து வெளியேறிடுவோங்கிற ஒரு எண்ணம் உங்கள் உள்ளத்தில் தோன்ற போது அது நடக்கப் போகுது. அவன் வருவானாங்கிறது மட்டும்தான் சந்தேகம். சரிண்ணா? அந்த சந்தேகத்துக்கு காரணம் என்ன? அதானே உங்கள் கேள்வி. கால் வந்துட்டு வா. புரியுதா? சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேர நன்னாட்டிளம் பெண்களுடனே. பாட்டுக்கு என்ன அர்த்தம்? சிந்து நதியின் மிசை நிலவினா சிந்து நதி எங்கே இருக்குது? பாகிஸ்தான் எல்லையில் இருக்குது. அப்படிதானே? நம்ம நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்குள்ள எல்லையில் நிற்கி. அந்த கார்கில் மலையில் இருந்து நம்ம பார்த்தோம் என்றால் நிலவை தொட்டு விடுவோமோ என்று அதிசயம் தெரியும். அதுதான் பாரதி எழுதினான், சிந்து நதியின் மிசை நிலவினிலே. அவ்வளவுக்கு அழகான குளுமையான நதியும் அருவியும் மலையின் உயரமும் குளுமையும் பெற்ற புனிதமான இந்திய நாடுன்னு சொன்னார். அடுத்த வார்த்தை சொன்னார், பிரச்சனை வரக்கூடிய வார்த்தையை, சேர நன்னாட்டிளம் பெண்களுடனே. சேர நாடுங்கிறது என்னன்னா மலையாள தேசம். அங்கே இருக்கக்கூடிய இளம் பெண்களோடு வாழ்வதும் பழகுவதும் இந்த உலகில் புனிதமானது அப்படின்னு சொன்னார். கால் ஒன்று. சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம். சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு ஒன்றுமே நடக்கலை. தேவையில்லாமல் ஒரு நட்பு, தவறுகள் எதுவும் நடக்கலை, உனக்கு துரோகமும் நடக்கலை. அவங்கள்ட்ட இருந்து பிரித்து உன் புருஷனை உன் கூட இங்கே அனுப்பிடுறேன், அடுத்த தொழிலை பார்த்து முன்னேறதுக்கு வழிவகுத்து தாரேன். சரானா? வேற என்ன வேணும்?
அவர் எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறார்.
எது சொன்னாலும் இனிமேல் கேட்பா இருப்போம்.
மாடு எல்லாம் இருக்குது, அதை பார்த்துட்டே இருக்காரு.
அவனும் ஒரு மாடு தான், நீ கவலைப்படாத. மாட்டை வசக்கிற புத்தியும் கம்பும் என்கிட்ட இருக்கு. ம்
வெளியிலேருந்து கொஞ்சம் பணம் வர வேண்டியிருக்குது சாமி.
வாங்கி தரம்மா. என்ன மூன்று முறை என்னைய பார். அஞ்சாந்தேதி வா. வாடி சினிமாக்காரி. இந்த நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு திருப்பூர்.
திருப்பூர் வாங்க, திருப்பூர்.
எனக்கு என்ன புத்தி மயக்கமா? திருப்பூர் திருப்பூர். என் மகன் வெளிநாட்டில் இருக்கான், அவனுடைய வாழ்க்கையை சீராக்கி தரணும்னு கேட்டு வந்த பெண்மகளே வருக.
திருப்பூர் மட்டும் நின்னுங்க.
கால் வந்துட்டு வரலாம். வீட்டில் யாருக்கோ உடல்நிலை சரியில்லைன்னு கேள்வி கேட்டு வந்தது யாரு? யாருக்குப்பா? உனக்கு எந்த ஊர்? எந்த ஊருக்கு? திருப்பூர்லேருந்து ஊத்துக்குளி போகிற ரோடா? அனு அவினாசி ரோடு. உலகளந்தான். கால் வந்துட்டாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. உன் பையனுக்கு என்ன பண்ணணும்?
திருமணத்தை நடத்தி கொடுக்கணுங்க.
வெற்றிகரமாக நடைத்ததா போதுமா?
இந்த மாதத்தில் நடத்தி தரேன்னு சொல்லியிருந்தீங்க. அதில் ஒன்று ரெண்டு பொண்ணுங்க வந்துட்டு இருக்குது. அது வந்து அந்த பொண்ணு வந்து இவன் பிடிக்கலங்கிறா.
சரி, பொண்ணெல்லாம் பிடிச்சிருக்கு, அவன் வந்து வேற ஒருத்தியை கல்யாணம் முடிக்கணுங்கிற மனசில் வச்சிருக்கிறான்.
ஒரு பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன் எல்லாம் மாற்றி கொண்டு வந்துட்டு பார்க்க வைக்கிறான்.
அதுதான் விஷயம். அதனால் பிடிக்கிறேன் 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 பிடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
மனசில் என்ன இருக்குது? ஏதாவது மருந்து
மனசில் நான் சொன்னது தான் இருக்குது. அவன் மனசை மாற்றி
நாளான்னைக்கு ஊருக்கு வர்றான்னு சொல்லியிருக்கிறான்.
பெற்றோர்களுக்கு உட்பட்டு வாழ வச்சா போதுங்களா?
இந்த மூணு மாதம் திரும்ப அவன் போக வேண்டிய சூழ்நிலை வருதா?
அதுக்கு முன்னால் கல்யாணத்துக்கு ஒரு முடிவு எடுத்து உனக்கு வாழ வச்சு தரது அப்படி.
திருமணம் பண்ணி ரெண்டு பேர்த்தோட அவன் போகணும் அப்படின்னு
எஸ், ஓகே. இந்த நடக்கும், சந்தோஷமா இருக்கு. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அதே திருப்பூர் எல்லை தன்னுடைய தொழிலால் கஷ்டப்பட்டு மனவேதனைப்பட்டு கடன்பட்டு வந்த செல்ல மகன். திருப்பூரில் எந்த இடம்டா?
மங்களங்க சலூன் கடை வச்சு.
என்ன வேலை பார்க்குறேன்? சலூன். கால் வந்துட்டு வாங்க. அது என்னையா குப்பண்ணம்னு ஒரு சாமி வருதா? எங்கே இருக்காயா அப்படி? ஆ, குப்புசாமின்னு சாமி இருக்கா? எங்கே இருக்குது? வா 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 வா. அது என்ன சாமி அது? குப்பண்ண சாமி. ஆ, அதான் நான் சத்தம் கேட்க அதான் கேட்டேன். அது முன்னோர்கள் இறந்து போனவங்களை வச்சு கும்பிட்ற சாமி. சரியானா? டிங். இன்னொருத்தர் கால் வந்துட்டு வா.
என்னடா படிக்கிற?
டென்த்து முடிச்சிட்டாங்க.
மெட்ராஸ் போனையா?
இல்லைங்க
போறியா?
இல்லைங்க, அவருக்கு அப்பா கடையிலே வே வேலை பார்த்துட்டு
இவர் கடையிலே வா. சென்னையில் இவனுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. அப்படி போயிட வேண்டியதானே?
அவர் கடையிலே இப்போ வேலை பார்த்துட்டு.
சரி, கண்ணை முடிக்காங்க. ஒம்பது வருஷம் அப்பனோட தொழில் பார்ப்பான். ஒம்பது வருஷத்துக்கு முன்னால் சினிமாக்காரர்களுக்கு மேக்கப் பண்ணக்கூடிய தொழிலுக்கு போயிடுவான். கால் வந்துட்டு வா. மாலை கனியாக வாங்கியிருக்காங்க, கனியாக வாங்கியிருக்காங்க. வரலாம். இப்போ கொஞ்சம் கடன்களும் மனவேதனையும் வீட்டுக்குள்ளே இருக்குது, அதெல்லாம் நீக்கி தாரேன். என்ன குடியிருக்கிறதுக்கு உரிமையான இடங்களையும் பிடிச்சி வெற்றியாக்கி தாரேன். வேறு என்னப்பா வேணும்?
அங்கே அங்கே இருக்க முடியலைங்க சாமி.
முடியல சாமி.
நாங்கள் வேறு இடத்துல தான் இருக்கோம். அது
சொந்த வீடு விட்டுட்டுங்க.
அந்த அதான் குடியிருக்கக்கூடிய உரிமையை வாங்கி தாரேன்னு சொன்னோம்னா அதில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து தாரேன்னு அர்த்தம்.
சரி சாமி.
தை மாதம் வரை பொறுமையாக ஜெயிக்கிறேன்.
சரி சாமி. சாமி, பணமும் நகையும் கொடுத்து ஒரு ஆளுக்கு ஏமாந்துட்டோம்.
அது ஏமாந்தது ஏமாந்தது தான். உனக்கு அந்த பணத்தை வேறு வடிவத்தில் நான் தாரேன். அவன் வந்து சட்டத்துக்கும் அகப்பட மாட்டாங்க, சமுதாயத்துக்கும் அகப்பட மாட்டான்.
சரி சாமி.
அவனுக்கு தண்டனை தான் கொடுக்க முடியும். இப்போ அவங்ககிட்ட அந்த பொருளும் இல்லை பொண்ணும் இல்லை.
சரி சாமி.
அதனால் தண்டனை கொடுத்து என்ன நடக்க போகுது? ஒன்றும் இல்லை. உனக்கு எந்த வடிவத்திலையும் அந்த செல்வத்தை நான் தாரேன் கருப்பசாமி, வெற்றி அடைவாய். இந்தா நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு வாடா தம்பி, கால் வந்துட்டு வா. தன் பிள்ளையை பற்றி ஒரு பெண்ணடி ஆள் கேட்க வந்திருக்கா திருப்பூர். யாருமா அது? என்னடா என்ன வேணும்?
தொழில் ரொம்ப முடக்கங்க. அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை.
உங்கள் அப்பனை போய் பார்த்தேன், பேசுதானே அவனுங்க?
எங்கள் அப்பா ஒழுங்காக பேசுறதில்லை.
கால் வந்துட்டு வா. உங்கள் அப்பாவை காப்பாற்ற முடியுமா? விதி இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுதேன். கொஞ்சம் கண்ண மூடி உட்காருடா. ஆறு மாதங்களுக்கு பிறகு என்னை உங்கள் அப்பனை பற்றி கேட்கறதுக்கு வா. அதுவரை என்னை தொடர்ந்து பார்க்க வந்து கொண்டே இரு. உன்னை ஜெயித்தாரேன், உனக்கு தொழிலும் அமையும், உன் கடனும் தீரும், இந்த பணமும் கிடைக்கும்.
தொழில்
சந்தோஷமா இரு. கால் வந்துட்டு வாமா. ஹாய். சித்தையங்கோட்டை எங்கே இருக்கு?
ஆ, உங்கள் ஊர் பக்கமா? இன்னொரு கால் வந்துட்டு வா. பக்காவுக்கு முக்காப்படி அளக்குறான், இந்த பாழா போகிற பையன் நடிக்கிறான். ஏக்கா வா, என்ன தொழில் பார்க்குறக்கா?
பிசுறு வெட்டிக்கிட்டு இருந்தது, இப்போ வெட்ட முடியல.
என்னது?
பீஸ் வெட்டிக்கிட்டு இருந்தது, இப்போ வெட்ட முடியல.
ஆ,
காயம் வெட்டக்கூடாது சித்தம் வெட்டக்கூடாது.
பையனுக்கு என்ன பிரச்சனை?
பையன் சிங்கப்பூரில் தான் வேலையில் இருக்குது.
ம்,
அந்த டிரைவர் வேலை அதாவது புரியும் வரல, திரும்பி வரல. அதை ரெடி பண்ணி கொடுக்கணும்.
கண்ணு முடுக்கா நான் பார்க்குறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பதினோரு மாதங்களுக்கு பிறகு நிலையான வேலை அமையும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணங்களை குறையாமல் நான் காப்பாற்றி தரேன். கடன் படாமல் வாழ வச்சு தரேன்.
கடன் தான் இருக்குது, இல்லைன்னா கடன் இருக்குது.
கடன் படாமல் வாழ வச்சு தரேன். இந்த வெற்றி உண்டு. அஞ்சாந்தேதி வந்து கோயிலுக்கு வந்து சேர்ந்துக்கான். பக்கத்தில் வா, வெற்றி அடைந்து வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வாடா குப்பண்ணா. அவர் யார்? நீங்கள் ரெண்டும் யார்? ஒன்றா பஸ்ஸில் வந்தீங்களோ? நீங்கள்லாம் வேறு வேறு பஸ்ஸில் வந்தீங்களா? காரில் வந்தீங்களா? இருங்க, நீங்கள் ஓட்டுநர்.
டிரைவர் சாமி அவர் தான்.
ஓ, அவனை கூப்பிட்டு வந்திருக்க, உனக்கு சொல்லிட்டு அவனுக்கு சொல்லிட்டா பிரச்சனை வந்துடும் நினைக்கிறியா? அப்போ யாராவது ஒருத்தன் கேளுங்க. நீ கேட்க யாரு கேட்கா? விட்டு கொடுக்க தயாராக இருக்கான். நாளைக்கு ஆஃபர் கிடைக்காம போயிடக்கூடாதையா?
இல்லை இல்லை, அப்படி இல்லைங்க.
ஒரு கதைக்கு சொன்னேன். என்னடா வேணும் தம்பி உனக்கு?
பையனோட படிப்பு
பையனுடைய படிப்பெல்லாம் இருக்கட்டும்,
எனக்கு ஒரு நல்ல நிம்மதியான ஒரு
ஒரு போலீஸ் விசாரணை வந்துச்சாடா உனக்கு? என்னடா விசாரணை?
மது வித்தன்னு சொல்லிட்டு வேற ஒரு ஆள் சொல்லிட்டு நான்
நீ செஞ்சது தப்பு தான் இல்லை, இன்னொருத்தன் கூட எதுக்குள்ள சேர்ந்த பிடுங்கினவனை காலில் வந்துட்டாடா முட்டாப்பேல. யார்கிட்ட சொல்லுது நீ? இன்னொன்று சொல்லுங்க. இனிமேல் அப்படி ஒரு தப்பானவர்களோடு நட்பு வைக்க மாட்டேன் சொல்லு.
இனிமேல் அவங்க இனிமேல் சேரவே மாட்டேன்.
உனக்கு வருமானம் நிறைய தாரேன், உன் பிள்ளைய நல்லா படிக்க வச்சு வெற்றியாக்கி தாரேன். இந்தா, என் துணையால் உண்மையாக உயர்வாயப்பா நீ. வாழ்க மகனே, வாழ்க. சென்று வா. அண்ணன் காலில் வந்துட்டானே தங்க அண்ணன். என்கிட்ட போய் சொல்லிட்டு தப்பிக்கானவன். என்னடா பஞ்சநாதா, என்னப்பா வேணும்? என்ன வேணும்?
சாமி நமக்கு உடம்பு நல்ல முறையாக இருக்கணும்.
சரி.
கருப்பனுக்கு போக சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆ,
கருப்பனுக்கு போக சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்.
கற்பனை
கருப்பனுக்கு பூசை பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். வீட்டு வீட்டுக்கிட்ட கோயில் இருக்குங்க.
பூஜை பண்ணணும். அதை சூட்சமமாக சொல்லலாமே. திருநீர் பட்டை போட்டேன், நீயும் ஒரு பூசாரியாக இருக்கணும்னு விரும்புதுன்னு அர்த்தம். பூசாரியாக இருப்பது மட்டும் போதாது கற்பா, ஒன்று நினைச்சி நான் கொஞ்சம் உபதி எழுதி கொடுத்தா அது நடக்கணும். ஏதோ ஒரு வார்த்தை ஒன்று ரெண்டு சொன்னாலும் அது நடந்து இந்த மக்கள் பயன்பெறணும். அதில் எனக்கும் ஒரு பாக்கியம் கிடைக்கணும் என்பது உன் ஆழத்தின் மனதில் இருக்கிறதடா. கால் வந்துட்டு வா. யார்கிட்ட மறைக்கிற? கும்பிடுறதே கும்பிடு, உண்மையாக கும்பிட்டுரு, உயர்ந்துக்க, அவ்வளோதானே. வா, உனக்கு அந்த பாக்கியம் இந்த பிறவியில் இருக்குடா. இந்தா பூஜையாக்கு புண்ணியமடைவாய். இந்தா நீ நினைக்கிற நேரம் காட்சி தருவேன். இந்தா செல்வமும் உண்டு, உனக்கு சிறப்பும் உண்டு மகனே. வாழ்க கருப்பசாமிக்கு. நாமக்கல் நாளைக்கு மீண்டும் நாளை உத்தரவு இருக்கு, நாளை உத்தரவு இருக்கு.
நாமக்கல் வாங்க, நாமக்கல். நாளை கூப்பிடாங்க, மிச்சம் உட்காருங்க. நாமக்கல் வாங்க, நாமக்கல்.
இன்னைக்கே எல்லாம் சாப்பிட முடியுமாயா? ஒரு நாள் சரியா பார்த்துக்க.
அக்கா வழிப்பாதையில உட்காரக்கூடாது, ஓரமா இருக்கணும். சாமி கும்பிட்டா வருவாங்க.
காமக்கல் நாமக்கல் நாமக்கல் கால் வந்துட்டு வரலாம்.
நாமக்கல் வாங்க, நாமக்கல்.
அவள் தேட கிடைக்காத தங்கம். உன்னுடைய ஆழ்மனதை போய் பார்த்தேன். உனக்கு துரோகம் பண்ணிட்டு ஒருத்தர் மறைந்து கொண்டார். உன் காசு பணம் பொண்ணு நகை எல்லாம் கொடுத்து தெய்வத்துக்கு சமமா நீ மனதில் நினைச்ச அத்தனையும் ஏமாத்திட்டு இப்போ அந்த கப்பல் வேற இடத்துல நிற்கி. அது எனக்கு வந்து சேருமா சேராதான்? ஆனால் சேர வைக்கணும், அதில் நான் ஜெயிக்கணும். கருப்பசாமி நீ எனக்கு அந்த நன்றிக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்னு கேட்குற. கால் வந்துட்டு வா. கப்பலில் எல்லாரும் சௌரியமாக பயணம் செய்யலாம். கப்பலில் பயணம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு ஓட்டுநரும் இருக்கிறார், கப்பலில் சில பயணிகளும் இருக்கிறார்கள். ஆனாலும் அந்த கப்பல் உனக்கு உரிமையாக வேண்டும் என்பது உன் கருத்து. கொண்டு வந்து சேர்த்தா போதும்ல? அதுக்கு ஒரு திசைமானியை காட்டி உன் திசையில் கொண்டு வரேன். கண்ணை மூடி உட்கார். ஐயா, அங்கே கஷ்டப்படக்கூடிய நிலைமை வந்தாச்சு. உன்னை தேடி வரும், அது போன் மூலமாக செய்தியும் வரும். நல்லா வெற்றி அடைவார். சென்னை மாநகர்.
சென்னை வாங்க, சென்னை சென்னை சென்னை.
ஆமாம்.